Audio Jungle. Mayiladuthurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் கலெக்டர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்றது. இதில் டெல்டா பாசன விவசாயிகள் சங்கம் மாவட்ட தலைவர் அன்பழகன் பேசுகையில், மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு கடந்த ஜனவரி மாதம் பருவம் தவறி பெய்த மழையால் ஏற்பட்ட பாதிப்புக்கு நிவாரணம் வழங்கப்படும் என்று அறிவித்து இதுநாள் வரை வழங்கப்படவில்லை. கடந்த வாரம் பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்து வேளாண்மைத் துறையினர் முழுமையாக கணக்கெடுப்பு செய்யவில்லை. பயிர் காப்பீடு செய்வதற்கு கோயில் நிலங்கள் மற்றும் குத்தகை நிலங்களை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்ய முடியவில்லை. அதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும். பயிர் பாதிப்பு கணக்கெடுப்பில் ஜிபிஆர்எஸ் உடன் புகைப்படம் எடுத்து பதிவேற்றம் செய்வதற்கு நெட்வொர்க் கிடைக்காததால் பணிகள் பாதிப்புவதை தவிர்க்க வேண்டும். தமிழக விவசாயிகளின் நலனை தமிழக முதல்வருக்கு எடுத்துக் கூறி நிவாரணம் பெற்றுத் தராத அமைச்சர் தற்போது உள்ளார். விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு எங்களுக்காக குரல் கொடுக்கும் சூப்பர் மந்திரி அமைச்சர் மெய்யநாதனை விவசாயத்துறை அமைச்சராக நியமிக்க வேண்டும். அப்பயாவது நிவாரணம் கிடைக்கும் என பகிரங்கமாக விவசாயி அன்பழகன் கூறியதற்கு அனைத்து விவசாயிகளும் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பருதி என்ற விவசாயி பேசுகையில், டிரான்ஸ்பார்ம்கள் பழுதடைந்தால் அதனை மாற்றுவதற்கு நாகை, திருவாரூர் மாவட்டத்திற்குத்தான் இன்னமும் செல்ல வேண்டியுள்ளது. அதற்கான செலவினங்களை விவசாயிகளிடம்தான் மின்வாரிய ஊழியர்கள் கேட்கின்றனர். இதனால் விவசாயிகள் பாதிப்படையக்கூடிய சூழல் உள்ளது. குத்தகை நிலங்களில் சாகுபடி செய்பவர்கள் பயிர்க்காப்பீடு செய்ய முடியாமல் தவித்து வருகின்றனர். அதிலுள்ள பிரச்சனையை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் விவசாயிகள் பல்வேறு கோரிக்கையில் முன்வைத்தனர்.
அதாவது மினிஸ்டரே வந்து சொல்லி கொடுக்கலங்கும் போது நான் மாவட்ட ஆட்சியாளர் குறை சொல்ல, மினிஸ்டர் சொல்லி இது வரைக்கும் வரல. அப்ப என்ன சார், இந்த அரசாங்கத்துல வந்து மக்களுக்கு விவசாயிகளுக்கு ஒன்றும் சேவை செய்யறதுக்கு இல்லை. நாலரை ஆண்டு காலத்துல நிறைய செய்யறோம் செய்யறாங்க, இது வரைக்கும் இது வரைக்கும் சார் குறை சொல்லல சார். எங்களுக்கு கிடைச்சா நாங்க கிடைச்சதுதான் சொல்ல போறோம், கிடைக்கலன்னா கிடைக்கலன்னு சொல்றோம். அதே மாதிரி இன்சூரன்ஸ் காப்பீடு திட்டத்துல உளுந்து பயிருக்கு வந்து மொத்தம் முப்பத்தஞ்சாயிரம் கோடி சார். இந்த முப்பத்தஞ்சாயிரம் கோடியில வந்து பதிமூணு பதிமூணு கோடி தொண்ணூத்தெட்டு லட்சம் ஐநூத்தி ஐம்பத்தாறு ரூபா வந்து நம்ம ஸ்டேட் சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்துருச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இருபது கோடி சொச்சம் கொடுக்க வேண்டியது இருக்கு. இது ஒரு மாசம் ஒன்றரை மாசம் ஆக போகுது. இந்த பேமெண்ட் வந்து யார் இஷ்யூ பண்றது? நீங்க கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்கறதுக்கு நீங்க அழுத்தம் கொடுக்கணும் சார். அதே மாதிரி குருவை குரு முப்பத்தஞ்சாயிரம் கோடி அதான் சொல்றேன். அதுக்கு வந்து பதினா அரௌண்ட் பதினாலு கோடி கொடுத்துட்டாங்க இல்லையா? பாக்கி குருவைக்கு இன்சூரன்ஸ் நம்ம கட்டியிருக்கோம். இந்த இது கிடைக்க வேண்டிய இன்சூரன்ஸ் முறைப்படி எங்களுக்கு வந்து நவம்பர் மாசம் கிடைக்கணும் சார். இந்த நவம்பர் மாசம் கிடைக்கல. ஆக டோட்டலா பதினாறு பதினேழுக்கு கிடைக்க வேண்டிய அறுபத்தி மூணு கோடி போயிடுச்சு. இந்த உளுந்து பயிருக்கு கொடுக்க வேண்டிய இருபது கோடி போயிடுச்சு. அடுத்தபடி இந்த குருவைக்கு போடக்கூடிய இன்சூரன்ஸ் காப்பீடு அதுவும் போயிடுச்சு. ஸோ மூணு இதை ஒரே விவசாயிக்கு அவன் ஒவ்வொரு பீரியடும் நாற்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி கஷ்டப்பட்டு வெளியில மூக்கு கொண்டு வர முடியல. வேதனை படுறோம். வெக்கக்கடை இருக்கு இந்த கவர்மெண்ட் ஆட்சியில. மூணு இதா இருக்கு. கொடுக்கணும், கவர்மெண்ட் கொடுக்கணும். யாராருக்கு என்னமோ உதவி செய்யலாம், அது செய்யலாம், பஸ் இலவசம், அது எது கிளம்பி கொடுங்க. I am happy. But ஏன் விவசாயிக்கு ஒதுக்குறீங்க? விவசாயிகளுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி பார்லிமெண்ட்ல ஒதுக்குறீங்க, சட்டசபையில ஒதுக்குறீங்க. நாற்பத்தஞ்சாயிரம் கோடி எங்க போச்சு? அது விவசாயிகளுக்கு என்ன பண்ண? வெறும் ஏழாயிரம் கோடி மின் இந்த இலவச மின்சாரத்துக்காக ஏழாயிரம் கோடி அது கொடுக்குறீங்க. இலவச மின்சாரங்கிறது சும்மா எங்களுக்கு புரியல. எங்களோட பணத்தை ரீபேக் ரிட்டர்ன் வருது ஏழாயிரம் கோடி. பாக்கி உள்ள பணம் அண்ணா வந்து மற்ற பர்ச்சேசிங் பண்றாங்க. ஸோ அதுல ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபா, குருவைக்கு பத்தாயிரம், சம்பாவுக்கு பத்தாயிரம் போட்டுட்டீங்கன்னா நாங்க எங்க எங்களுக்கு எந்த இலவசமும் தேவையில்லை சார். அது முக்கியமான. இப்போ பருவமழை பெஞ்சிட்டு இருக்கு சார், உங்களுக்கு தெரியும். லாஸ்ட் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பருவமழை பெஞ்சு எல்லாரும் வர விட்டாங்க. ஈவன் நான் முதற்கொண்டு நிறைய இந்த மயிலாடுதுறையில சீர்காழி, குத்தாலம், செம்பனார் கோயில், மயிலாடுதுறை மாவட்டம், இந்த கொள்ளிடம், கொள்ளிடம் ரொம்ப நம்மளோட இதுல வரல, நம்மளோட இது கிடையாதுயா. நாலு இதுல வருது சார். இந்த நாலு இதுல வந்து உங்களுக்கு எடுத்தோன்னு மழை பெய்யறது அதிகபட்சம் கூடுதலா வருது சீர்காழி, ரெண்டாவது மயிலாடுதுறை, மூணாவது குத்தாலம். இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது நாங்க முதல்ல விர விட்டு கம்ப்ளீட்டா அழிஞ்சு போச்சு. அப்ப வந்து இப்போ சார் சொன்னாங்க ஸ்கேன் பண்ணி எடுக்க, that is அது வந்து த்ரூ அந்த ஏஓ வந்து எடுக்கும் போது ஸ்கேன் எடுக்கிறதுக்கு போது எங்களுக்கு இன்னும் ஆர்டர்லாம் வரல, நாங்க வயல்ல வச்சு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு அப்ப முடியலன்னு சொல்லிட்டாங்க. ஏ ஏஓ ஏஓ இல்ல சார், அது என்னன்னு கேட்டீங்கன்னா சில ஏஓ வந்துட்டு வயல்ல நின்று அதை அக்ரி பண்ணும்போது அதோட சர்வே நம்பர் வரும், அதோட போட்டோ வரும், எல்லாரும் வரும். அந்த அதை எடுக்க முடியல. ஸோ அதை அதை பெண்டிங் வச்சுட்டாங்க. அப்போ ஒரு பீரியடு முப்பதாயிரம் எங்களுக்கு அவுட்டு. ரெண்டாவது பீரியடு மீண்டும் நட்டு சார். இங்க பாருங்க, இந்த நாத்தோட நிலைமையை பாருங்க. இந்த விவசாயி என்ன கொடுமைக்கு ஆகணும் பாருங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை ஆளாக்கி இதோட கிட்டத்தட்ட ஒரு அடி இது திருப்பி இது அழி அழுகி போச்சுன்னா இது யூரியா கொடுத்தா கிளப்பணும்.
ரெண்டு பருவமழையில் முத மழை பெஞ்சு அடுத்த மழையில்
இருங்க இருங்க ஐயா, ஐயா உட்காருங்க ஒரு செகண்ட்.
ஏங்க நீங்க பேசும்போது பேசுங்களாங்க, அவர் சொல்றாருல.
நான் எல்லாருக்கும் தான் ஐயா பேசுவேன்.
அட, அட, அட.
சுத்தம் இது ஒரு அடி இருக்கு.
உட்காருண்ணா, அண்ணா உட்காருண்ணா.
இது இது வந்து இந்த பயிருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா எடுத்தோன்னே இந்த தண்ணி வடிஞ்சு ஒரு ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் தண்ணி வடிஞ்சு ஒரு நிமிஷம் இதை ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒன் வீக் காய போட்டு லேசா யூரியா கொடுத்து இது களை வெடிக்கணும்.
இவர் வெளியில பேட்டி கொடுக்குறீங்க, அப்புறம் அவர்கிட்ட காமிக்கிறீங்க, ஒரு பேசிட்டுமே.
இது பனைக்கக்கூடிய சக்தி எங்களுக்கு வந்து இருபது இருபத்தஞ்சு தூர் வந்தாதான் எங்களுக்கு பகந்தாகும். இப்ப இது வந்து ரெண்டு தூருக்கு மேல உடையாது சார். இது கம்ப்ளீட்டா அழிஞ்சதுதான். இப்படி ஃபுல் அமௌண்ட் அழிஞ்சதுன்னா முன்னாடி நாற்பதாயிரம் அழிஞ்சிருக்கு, இப்ப நாற்பதாயிரம் அழியுது. இப்போ மூணாவது பீரியடு இப்ப இருபத்தி ஒன்பதாம் தேதி மழை வருதுன்னு சொல்லியிருக்காங்க.
இபி பொறியாளர் அலுவலகம் மயிலாடுதுறைக்கு வரல, எஸ்சி ஆபீஸ் ஒண்ணு. இந்த எஸ்சி ஆபீஸ் ஏன் வரணும்னு நாங்க கேட்கிறோம்னா, விவசாயிகளுக்கு பாதிக்கு, விவசாயிகள் வந்து என்ன விதை விடுறாங்க, அந்த டயத்துல டிரான்ஸ்பார்மர் பீஸ் ஆயிடுது, வெடிச்சு போயிடுதுங்க. டிரான்ஸ்பார்மரை எடுத்துக்கிட்டு எங்க போகணும்னா நாங்க திருவாரூருக்கு தான் போகணும். திருவாரூருக்கு போகும்போது ஒரு ஒரு விவசாயிகிட்ட என்ன பண்றாங்க, இபில ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கலெக்ஷன் பண்றாங்க. அது எங்க சொந்த காசுல தான் எடுத்துட்டு போறோம் திருவாரூருக்கு. வேணா அங்க வந்திருக்கிற இபி அதிகாரியை கேளுங்க, இல்ல டிஏ கேளுங்க. எஸ்சி இது வரல, எஸ்சி ஆபீஸ் வரல. என்ன காரணம் ஐயா? மூணாவது மாவட்ட ஆட்சியர் ஏன் வரல?
ஐயா, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா இல்லையா? மயிலாடுதுறை மாவட்டம் ஆரம்பிச்சு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர மூணாவது மாவட்ட ஆட்சியராக இருக்கிறீங்க. எஸ்சி ஆபீஸ் மயிலாடுதுறைக்கு வரல. அது ஆபீஸ் வருது வராம போட்டு அதை நான் கேட்கல. டிரான்ஸ்பாரம் டிடி வெடிச்சு போயிடுதுங்க. நாங்க வசூல் பண்ணி எங்களுக்கு தண்ணி கரண்ட் வர்றதுக்கு நாங்க எதுக்கு கொடுக்கணும்? டிபார்ட்மெண்ட்ல வசூல் பண்றாங்க. இங்க இருந்து திருவாரூர் போக வேண்டியதா இருக்கு. சம்பவம் நடந்தது எங்க செம்பனார் ஒன்றியத்துல ஒரு சம்பவம் நடந்தது. அதை நான் பேச விரும்பல. எங்களை சரி பண்ணி விட்டாங்க. ரெண்டு மணிக்கு சம்பவம் நடக்குதுங்க, மத்தியானம் ரெண்டு மணிக்கு. தொடர்ந்து ஒரு வாரமா அதிகாரிகிட்ட சொல்லிட்டு இருக்காரு எங்க ஜாயிண்ட் செக்ரட்டரி, மாவட்ட துணை செயலாளர் ஞானவேல் சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு இப்ப இருபது ஏக்கர் அங்க நிலம் இருக்கு. பத்து நாளா பார்க்கல. சேர்மனுக்கு போன் அடிச்சேன், இபி சேர்மனுக்கு. இபி சேர்மன் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும், சீனியர் ஐஏஎஸ் உங்களுக்கு தெரியும், நான் பேர் சொல்ல விரும்பல. மூணு மணிக்கு போன் பண்றேன், ஏழு மணிக்கு டிடி கொண்டாந்து வைக்கிறாங்க. பத்து நாளா லைன்மேன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எஸ்சி கிட்ட சொல்றாங்க, டி கிட்ட சொல்றாங்க, ஏடி கிட்ட சொல்றாங்க, செய்யல. சேர்மனுக்கு போன் பண்ற ரெண்டு மணிக்கு நைட்டு ஏழு மணிக்கு கொண்டாந்து டிடி வைக்கிறாங்க. ஆனா பத்து நாளா என்ன பண்றாங்க, மின்வாரிய அதிகாரி அந்த விவசாயிகிட்ட வசூல் பண்ண நிக்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.